இது ஒனி நியூஸின் ஐரோப்பிய செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்பு செய்திகள். கிறிஸ்மஸ் சந்தை தாக்குதலால் ஏற்பட்ட கொந்தளிப்பு, மக்களின் கோபம் புலம்பெயர்ந்தோர் மீது திரும்பலாம் என அரசியல் வல்லுநர்கள் கருத்து. புலம்பெயர் மக்களின் பின்னாலிருந்து இயங்கும் குழுக்களை அடையாளம் காண புதிய முயற்சி, அதிநவீன ரோன்களை கையாளும் திட்டம். மாணவியின் பொய்யால் ஆசிரியரின் தலை துண்டிக்கப்பட்ட கோர சம்பவம், சம்பந்தப்பட்டவர்களுக்கு நீதிமன்றம் வழங்கிய அதிரடி தீர்ப்பு. ஜெர்மனியின் புலம்பெயர்தல் விதிகளில் மாற்றம், அவசரமாக திறன்மிகு பணியாளர்கள் தேவை என ஜெர்மன் தூதர் தெரிவிப்பு. விலைவாசி மீண்டும் அதிகரிப்பு, பிரித்தானிய குடும்பங்களுக்கு புதிய பல சரக்கு வரியால் கூடுதல் செலவு. தொடர்வன விரிவான செய்திகள்.
இன்றைய செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குபவர்கள். இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப உங்கள் வியாபாரத்தை மேம்படுத்த நினைக்கிறீர்களா? அப்படியானால் சுவிஸ் நாட்டில் அமைந்துள்ள படுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே அணுகுங்கள். அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். உங்கள் பிசினஸை சமகால தொழில்நுட்ப முறைக்கு மாற்ற வேண்டுமாயின் சுவிஸில் இது போன்ற பல்வேறு வாடிக்கையாளர்களுக்கு தொழில்நுட்ப அடிப்படையிலான வெற்றிகரமான திட்டங்களை நிறைவேற்றி வியாபார வளர்ச்சியை உருவாக்கி வரும் பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சாரி நிறுவனம் அல்லது கடையின் விற்பனையை அதிகரிக்க புதிய முயற்சிகளை தேடுகிறீர்களா? Bony App உங்கள் சாரீஸ் மற்றும் ஆடைகளை தமிழ் மக்களிடம் பிரபலப்படுத்தி உலகம் முழுவதும் விற்பனை செய்ய ஒரு புதுமையான தமிழர் தளம். இனி ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற தளங்களில் போட்டியிட தேவையில்லை. Bony App மூலம் உங்கள் தயாரிப்புகளை நேரடியாக வாடிக்கையாளர்களிடம் கொண்டு செல்லலாம். தமிழர் உலகம் முழுவதும் உங்களின் சாரீகளின் வடிவங்களை காட்சிப்படுத்தி இப்போதே உங்கள் விற்பனையை அதிகரிக்க செய்ய திரையில் உள்ள எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Bony App உங்கள் வணிகத்துக்கு வலிமை சேர்க்கும் தமிழர் இணைப்பு.
ஜெர்மனியில் கிறிஸ்மஸ் சந்தையில் நடத்தப்பட்ட தாக்குதலால் ஏற்பட்டுள்ள கோபம் புலம்பெயர்ந்தோருக்கு எதிராக திரும்பலாம் என்ற அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஜெர்மனியின் மாக்டபுர்க் நகரில் மக்கள் கூட்டத்துக்குள் கார் ஒன்றைக் கொண்டு அதிவேகமாக மோதினார் டாலிப் அல் அப்துல் மோசன் என்னும் சவுதி அரேபியா நாட்டவரான மருத்துவர். மோதலின் உக்கிரம் காரணமாக சுமார் இருநூற்று ஐந்து பேர் காயமடைந்தார்கள். அவர்களில் நாற்பத்தொரு பேர் படுகாயமடைந்துள்ளார்கள். இந்த சம்பவத்தில் ஒரு ஒன்பது வயது சிறுவன் உட்பட ஐந்து பேர் பலியாக மக்கள் கோபத்தில் கொந்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்நிலையில் இந்த சம்பவம் ஏற்படுத்தியுள்ள கோபம் புலம்பெயர்ந்தோருக்கு எதிராக திரும்பலாம் என அச்சம் தெரிவித்துள்ளார்கள் அரசியல் வல்லுநர்கள். இதற்கிடையில் சம்பவம் நடந்த மறுநாளே மாக்டபர்க் நகரில் சுமார் ஐநூறு பேர் தங்கள் கோபத்தை வெளிப்படுத்தும் வகையில் சாலைகளில் பேரணிகளில் இறங்கியுள்ளார்கள்.
அவர்கள் புலம்பெயர்தலுக்கு எதிராக கோஷம் எழுப்ப போலீசாருடன் மோதலும் ஏற்பட்டுள்ளது. மேலும் உயிரிழந்தவர்களுக்கு மலர் அஞ்சலி செலுத்திய ஒருவர் ஜெர்மன் சான்சலரான ஓலாஃப் ஷோல்ஸை உயிருடன் தோலை உரிக்க வேண்டும் என்று கூறி அவரை மோசமாக விமர்சித்துள்ளார். ஆக கிறிஸ்துமஸ் சந்தையில் நடத்தப்பட்ட தாக்குதலால் ஏற்பட்டுள்ள கோபம் பெரும் பிரச்சினைகளை ஏற்படுத்தக்கூடும் என்ற அச்சம் உருவாகியுள்ளது. சிறுபடகு மூலம் புலம்பெயரும் மக்களின் பின்னால் இருந்து இயங்கும் குழுக்களை அடையாளம் காணும் வகையில் அதிநவீன ட்ரோன்களை களமிறக்க பிரித்தானியா முடிவு செய்துள்ளது. இதன் பொருட்டு பார்வைக்கு எட்டாத தொலைவு பறக்கும் போதும் உயர்தர காணொலிகளை பதிவு செய்யக்கூடிய கேஜெட்களை உள்விவகார அமைச்சக அதிகாரிகள் நாடுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதுமட்டுமின்றி வழக்கு தொடுக்கும் விதமாக புகைப்படங்களும் துல்லியமாக பதிவாக வேண்டும் என்றும் கோரியுள்ளனர். இதற்கு முன்னர் பயன்படுத்தப்பட்டு வந்த ட்ரோன்கள் வெறும் கண்காணிப்புக்கு மட்டுமே பயன்படுத்தப்பட்டு வந்துள்ளது. ஆனால் தற்போது தொழில்நுட்பத்தில் சிறந்து விளங்கும் நிறுவனங்களின் உதவியை நாடவும் ஒப்பந்தம் மேற்கொள்ளவும் அமைச்சர்கள் முடிவு செய்துள்ளனர். இந்த ஒப்பந்தத்தில் மக்கள், வாகனங்கள் மற்றும் படகுகள் உட்பட இலக்குகளை துல்லியமாக கண்டறிந்து அடையாளம் காணப்பட்டு அந்த ட்ரோன் பதிவுகள் அனைத்தும் வழக்கு தொடுக்க போதுமான ஆதாரமாக இருக்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு மட்டும் இதுவரை முப்பத்து மூன்றாயிரம் மக்கள் சட்டவிரோதமாக ஆங்கில கால்வாயை கடந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரான்சில் பதிமூன்று வயது சிறுமி சொன்ன ஒரு பொய்யால் பாரிஸில் ஒரு ஆசிரியரின் கொடூர கொலை உலகையே அதிர்ச்சியடையச் செய்தது. பாரிஸ் பள்ளி ஒன்றில் வரலாறு பாடவேளையின் போது சம்யூல் பாட்டி என்ற ஆசிரியர் தான் முகமது நபியின் நிர்வாண படங்களை காட்ட இருப்பதாகவும் இஸ்லாமிய மாணவர்கள் வகுப்பறையை விட்டு வெளியேறலாம் என்று கூறியதாகவும் ஒரு பதிமூன்று வயது மாணவி தன் தந்தையிடம் சென்று கூறியுள்ளார். அதைத் தொடர்ந்து பத்து நாட்களுக்குப் பின் சாமுவேல் பட்டி தலை துண்டித்து கொடூரமாக கொல்லப்பட்டார். அவரை கொன்ற அப்துலக் அன்சோரோவ் என்ற தீவிரவாதியும் போலீசாரால் சுட்டுக் கொல்லப்பட்டுவிட்டான். அந்த மாணவி வகுப்புக்கு அவ்வப்போது ஒழுங்கு அற்ற முறையில் நடந்து கொண்டதால் ஆசிரியர் அவளை சஸ்பெண்ட் செய்துள்ளார். அது அவளது தந்தைக்கு தெரிந்துவிடக்கூடாது என்பதற்காக ஒரு பொய் சொல்லி கவனத்தை வேறு பக்கம் திருப்ப முயன்றுள்ளாள் அந்த மாணவி. அதன்பின் மகள் சொல்லியதை நம்பிய அவளது தந்தையான பிராஹிம் சினினா ஆசிரியர் சாமுவேல் பட்டிக்கு எதிராக பேஸ்புக்கில் ஒரு வீடியோவை வெளியிட்டதுடன் அவர் மீது பள்ளியிலும் போலீசாரிடமும் புகார் அளித்துள்ளார். சமூக ஊடகங்களில் பரவிய இந்த செய்திகள் தீவிரவாத எண்ணம் கொண்ட செசன்ய அகதியான அப்துல்லாக் அன்சரோவ் என்பவனைச் சென்றடைய அவன் ஆசிரியர் சாமுவேல் பட்டியை தலையை வெட்டி கொன்றுவிட்டான். அதன் பின்னரான விசாரணையில் அந்த மாணவி அந்த வகுப்பில் இருந்ததே இல்லை. மேலும் ஆசிரியர் யாரையும் வகுப்பை விட்டு வெளியேறும்படி கட்டாயப்படுத்தவில்லை என்றும் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார்கள். ஆக அந்த மாணவி சொன்னது பொய் என பின்னர்தான் தெரியவந்தது. அந்த பொய்யின் விளைவாக மாணவியின் தந்தை பிராஹிம் செனினா உட்பட எட்டு பேருக்கு நீதிமன்றம் குற்றவாளிகள் என தீர்ப்பு அளித்தது. ஸ்னினாவின் மகளுக்கு பதினெட்டு மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. ஆனால் அது சஸ்பெண்டட் சென்டென்ஸ் வகையிலிருந்து மேலும் குற்றங்களில் ஈடுபட்டால் மட்டுமே அதனை அமல்படுத்தப்படும். மற்ற குற்றவாளிகள் பதினெட்டு மாதம் முதல் பதினாறு ஆண்டு வரை சிறை தண்டனை விதிக்கப்பட வேண்டும் எனவும் கோரப்பட்டுள்ளது.
ஜெர்மனிக்கு அவசரமாக திறன்மிகு பணியாளர்கள் தேவை என இந்தியாவுக்கான ஜெர்மன் தூதர் தெரிவித்துள்ளார். ஜெர்மனி பொருளாதார வீழ்ச்சி மற்றும் அரசியல் நிலையற்ற தன்மையை எதிர்கொண்டுள்ளது. இந்நிலையில் ஜெர்மனிக்கு அவசரமாக திறன்மிகு பணியாளர்கள் தேவை என இந்தியாவுக்கான ஜெர்மன் தூதரான பிலிப் ஆக்கர்மேன் தெரிவித்துள்ளார். அத்துடன் ஜெர்மனி புலம்பெயர்தல் விதிகளில் மாற்றங்கள் செய்துள்ளது என்று கூறியுள்ள பிலிப், இப்போதைக்கு மிக எளிய புலம்பெயர்தல் விதிகளைக் கொண்ட நாடு ஜெர்மனிதான் என்பேன் என்றும் கூறியுள்ளார். அதே நேரத்தில் ஜெர்மனிக்கு புலம்பெயர்வோர் சந்திக்கும் ஒரே பிரச்சினை, அதுவும் பெரிய பிரச்சினை, மொழிதான் என்பதையும் தெரிவித்துள்ளார். பிரித்தானியா குடும்பங்கள் விலைவாசி உயர்வை எதிர்கொள்வதுடன் புதிய குரோசரி டாக்ஸ் காரணமாக கூடுதல் செலவுகளை சந்திக்க வேண்டிய சூழல் உருவாகியுள்ளது. நாடு முழுவதும் நெட் ஜீரோ குறிக்கோள்களை அடைவதற்காக இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் எக்ஸ்டெண்டட் ப்ரொடியூசர் ரெஸ்பான்சிபிலிட்டி எனப்படும் புதிய விதிகள் அறிமுகமாகின்றன. இந்த விதிகளின் மூலம் சூப்பர் மார்க்கெட்டுகளும் உற்பத்தியாளர்களும் பயன்படுத்தும் பிளாஸ்டிக் பேக்கேஜிங் பொருட்களுக்கு நானூற்று எண்பத்து ஐந்து பவுண்ட் வரை கட்டணம் விதிக்கப்படும். பிளாஸ்டிக் பேக்கேஜிங்கின் மாறாக காகித பேக்கேஜிங் போன்ற மறுசுழற்சி செய்யக்கூடிய பொருட்களுக்கு கட்டணம் குறைவாக இருக்கும். இதன் மூலம் மக்காத குப்பையை குறைத்து மறுசுழற்சியை மேம்படுத்துவதே அரசின் நோக்கமாகும். இந்த விதிகள் காரணமாக விதிக்கப்படும் வரியால் பிரித்தானிய குடும்பங்களின் மாதாந்திர உணவுப் பொருள் செலவுகளில் இருபத்தி எட்டு பவுண்ட் முதல் எழுபது பவுண்ட் வரை கூடுதலாக தாக்கம் ஏற்படுத்தும் என அரசின் கணிப்புகள் தெரிவிக்கின்றன. இவ்விதிகள் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜனவரியில் அமலுக்கு வரும். ஆனால் அவை சூப்பர் மார்க்கெட் விலைகளில் முழுமையாக எதிரொலிக்க சில மாதங்களாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.